செல்வியிடம் அவள் அப்பாவும் அம்மாவும் அறிவுரைகளை கொட்டிக்கொண்டே இருந்தார்கள். அதை கேட்டுக்கொண்டிருந்த செல்வி அவள் குழந்தையுடன் பரபரப்பாக அவள் கணவர் வீட்டுக்கு செல்வதற்காக கிளம்பிக் கொண்டிருந்தாள். அவர்கள் என்னதான் அறிவுரைகளை கொட்டி கொண்டிருந்தாலும் அதை கேட்டுக்கொண்டிருந்த செல்வி ஏதோ ஒரு தயக்கத்தோடு தான் இருந்தாள். ஏனென்றால் சில மாதங்களாகவே செல்விக்கும் அவரது கணவருக்கும் இடையே சில பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்தது. அதில் ஒரு முக்கியமான பிரச்சனை அவள் குடும்ப சூழ்நிலைமை குறித்தே இருந்தது. செல்வி நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவளாக இருந்தாலும் அவன் அவள் அழகை பார்த்து திருமணம் செய்து கொண்டான். காலப்போக்கில் அழகு அவன் கண்ணிற்கு தெரியவில்லை. அவள் இயலாமை மட்டும்தான் அவன் பார்த்தான். ஒவ்வொரு நாளும் அவனும் அவன் தாயும் அவளை வார்த்தைகளால் வேதனைக்கு உள்ளாக்கினார்கள். சில சமயங்களில் அவன் செல்வியை உடல் அளவிலும் மனதளவிலும் காயப்படுத்தி கொண்டே இருந்தான். பொறுத்து கொள்ள முடியாமல் செல்வி அவள் பெற்றோர் வீட்டிற்கு வந்து விட்டாள். ஆனால் இங்கேயும் அவள் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அவள் உணர்வுகளை பற்றி யாரும் யோசிக்காமல் உனக்காக இல்லை என்றாலும் உன் பிள்ளைக்காக உன் கணவர் வீட்டிற்கு சென்று நீ வாழதான் வேண்டும் என்று கூறினார்கள். இதில் செல்வியின் தாயார், நீதான் பொறுத்து கொள்ள வேண்டும் செல்வி, உன் கணவர் வீட்டில் என்ன நடந்தாலும் அதை நீ எங்களிடம் சொல்லக்கூடாது, எல்லாவற்றையும் பொறுத்துக்கொள் என்று இவளை பற்றி யோசிக்காமல் பேசுவதை கேட்ட என்ன செய்வது என்று தெரியாமல் அவள் பெற்றோர்கள் சொல்வதை போல் அவள் கணவர் வீட்டிற்கு செல்வதற்காக ஒத்துக்கொள்கிறாள். ஒரு வழியாக அவள் கணவர் வீட்டுக்கு வருகிறாள். அவள் அப்பா அம்மாவுடன் வந்து அவள் அப்பாவும் அம்மாவும் அவளுக்கு நடந்த பிரச்சனைகளையும் அநியாயங்களை பற்றியும் ஒரு வார்த்தையும் கூட அவள் கணவர் வீட்டாரிடம் கேட்காமல் செல்வி செய்த தவறுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் என்று அவர்களிடம் கெஞ்சி கொண்டிருந்தார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த செல்விக்கு மிகவும் வருத்தம். ஆனாலும் அது அனைத்தையும் பொறுத்து கொண்டு அவள் கணவருடன் வாழ்வதற்கு அவள் மனதை தயார்படுத்தி கொண்டாள். நாளுக்கு நாள் அவள் பிரச்சனைகள் அதிகமாகி கொண்டேதான் இருந்தது. சொல்லாலும் செயலாலும் அவள் கணவர் விட்டார் அதிகமாக அவளை காயப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். நாளடைவில் அவள் எதை செய்தாலும் அவள் கணவர் அதில் ஒரு குற்றத்தை கண்டுபிடித்து கொண்டே இருந்தான். எல்லாவற்றையும் குழந்தைக்காக பொறுத்து கொண்டிருந்த செல்வி அப்படியே ஒரு சில நாட்கள் போனது. ஒரு நாள் தீபாவளி கொண்டாட்டத்திற்காக நாத்தனார் அவளுடைய குடும்பமும் வருகிறார்கள். அப்பொழுது அங்கே எல்லா வேலையும் அவளே செய்து கொண்டு இருந்ததால் குழந்தையை தூங்குவதற்கு கூட நேரமில்லாமல் உழைத்து கொண்டே இருந்ததால் அப்படியே இரவு ஆனது. அனைவரும் டின்னர் சாப்பிடுவதற்காக ஒன்று கூடினார்கள். அப்பொழுது அனைவரும் கேலி கிண்டலாக பேசி கொண்டிருந்த தருணம். நாத்தனாரின் பார்வை செல்வியின் இடம் திரும்ப உணவை பரிமாறிக்கொண்டிருந்த செல்வியை பார்த்து, என்ன நீங்கள் கோச்சுக்கிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போனீங்களாமே, அப்புறம் ஒரே வாரத்தில் திரும்பி வந்துட்டீங்களா, நீங்களா வந்தீங்களா இல்லை அவங்களே துரத்திட்டாங்களா என்று வேடிக்கையாக கேட்க அதை பார்த்து கொண்டிருந்த அனைவரும் சிரித்தார்கள். அதற்கு செல்வியின் கணவர், அவள் எங்கே அங்கே இருக்க முடியும், அங்கே சாப்பிடுவதற்கே அவர்களுக்கு கஷ்டம், ஒரு வாரம் அங்கே தங்கி இருந்ததே கஷ்டம்தான், அதான் ஓடி வந்துட்டா என்று சொல்கிறான். இதை பார்த்து கொண்டிருந்த செல்விக்கு காயத்திற்கு மேல் காயம் படுவதைப் போல் அதிகமான வலியை உணர்ந்தாள். இதற்கிடையில் நாத்தனாரின் கணவர் செல்வியினிடம், என்னம்மா செல்வி, உங்கள் வீட்டிலிருந்து தீபாவளி பரிசாக உனக்கும் உன் குழந்தைக்கும் என்ன கொடுத்தார்கள் என்று கேட்கிறான். அதற்கு அவள் மாமியார், நீங்கள் வேற, அவங்க வீட்டில் அவங்களுக்கு இப்போ சாப்பிடுவதற்கு இருக்கோ இல்லையோ, இதில் வேற பரிசு இவளுக்கு ஒன்றும் பண்ணலைன்னு பரவாயில்ல தம்பி, ஒரு மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டும் மரியாதையை கொடுக்கணும், இல்லை நல்ல நாள் அதுவுமா அதெல்லாம் நாம் அவங்க கிட்ட எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது என்று செல்வியை பார்த்து புலம்பிக் கொண்டே அவளை திட்டத் தொடங்கினாள். இது எல்லாவற்றையும் தாங்க முடியாமல் செல்வி அவள் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டு ஓவென்று அழுகிறாள். இத்தனை நாள் அவள் அதிகமாக பொறுத்து கொண்டாள். ஆனால் இந்த முறை அவளை மற்றவர்களுக்கு முன்பாக இழிவுபடுத்தி அவள் சுயமரியாதையை பேசுவதை செல்வியால் பொறுத்து கொள்ள முடியவே இல்லை. ஆனால் திரும்பவும் அவள் அம்மா வீட்டிற்கு சென்றாலும் அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது. என்னை பெற்றவர்களே என்னை புரிந்து கொள்ளாத போது இவர்கள் எங்கே என்னை புரிந்து கொள்வார்கள் என்று அவள் மனதிற்குள் சொல்லி கொள்கிறாள். கடவுளிடமும் அழுது கொண்டே உறக்கமாக பேசுகிறாள். கடவுளே, என் நிலைமை புரிந்து கொள்ள இங்கே யாரும் இல்லை. எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலை என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியலை. என் சுயமரியாதை இழந்து நான் இங்கு வாழணும்னு என்னால் முடியலை. அப்போ அவள் அதிகமாக யோசிக்கிறாள். சுயமரியாதையை இழந்து இங்கே வாழ்வது அவள் இறந்த நிலையில் இருப்பதைப் போல் அவள் உணர்கிறாள். உயிரில்லாமல் இங்கே வாழ்வதை விட உயிருடன் சுயமரியாதையோடு நான் என் பிள்ளையோடு தனியாக வாழ்ந்து விடுகிறேன் என்று யோசிக்கிறாள். அவள் தைரியத்தை வர வைத்து கொண்டு அவள் கணவரிடமும் அவன் வீட்டாரிடமும் பேசுகிறாள். நான் இங்கு வாழ்வதற்கு விருப்பப்படவில்லை. எங்கே எனக்கு சுயமரியாதை கிடைக்கவில்லையோ அங்கே நான் இருப்பது இறந்த பிணத்திற்கு சமம். இப்படி நான் பிணமாக இங்கு வாழ்வதற்கு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. சுயமரியாதை காத்து கொள்வதற்காக என் பிள்ளையோடு தனியாக வாழ விரும்புகிறேன் என்று சொல்கிறாள். கேட்டு அவள் கணவர் சிரித்து கொண்டே, இந்த வாட்டி எத்தனை நாள் உன்னுடைய ட்ரிப் என்று கேட்கிறாள். அதற்கு பதில் ஏதும் சொல்லாமலே செல்வி அமைதியாக இருந்தாள். உடனே அவள் மாமியார் எல்லாருக்கும் முன்பாக செல்வியை பார்த்து, இவளுக்கு இதையே வேலையாகிவிட்டது, அவள் அம்மா வீட்டிற்கு போவதும் வருவதும், இதனால் எங்களுக்கு குடும்ப மானம்தான் பாதிக்கிறது என்று சொல்ல, செல்வியின் கணவரிடம் அவனுடைய அம்மா, இவள் உனக்கு தேவையில்லை, இதற்கு மேல் போதும் இவளிடம் நாம் பொறுத்து கொண்டது, அப்பவே சொன்னேன் இவளை நீ திருமணம் செய்து கொள்ளாதே, இவளிடம் ஒன்றும் இல்லை, இவள் நம்ம தகுதிக்கு ஏற்றவள் இல்லை என்று படித்து படித்து சொன்னேன் என்று சொல்ல, உடனே செல்வியின் கணவர், அம்மா நீ ஏன் கத்தி உன் உடம்பை கெடுத்துக்கிற, இவளை பற்றி தெரிஞ்ச விஷயந்தானே, சரியான பைத்தியத்தை நம்பி ஏமாந்து கல்யாணம் பண்ணிட்டேன் என்று தேவையில்லாமல் கண்ணா பின்னான்னு பேசுகிறான் கோபத்துடன். செல்வியை பார்த்து, உனக்கு எத்தனை வாட்டி பட்டாலும் புரியாதா, உன் வீட்டில் கூட உன்னை 2 நாளைக்கு மேலே வச்சுக்கிறது இல்லை, நீ போகிறதுக்கு வேற இடம் இல்லை, அப்போ கூட திமிரா நீ எவ்வளோ ஆட்டம் ஆடுறியே அப்படின்னு கேட்குறான். உடனே செல்வியின் நாத்தனார், ஆமாம் அண்ணா, இவ இப்படியும் போயிட்டு 2 நாள் திரும்பி வந்துடுவா, அங்கே சாப்பிட்றதற்கும் இருக்கிறதுக்கும் இடம் இல்லாமல் அப்போவும் நீ சேர்த்துக்கிட்டா என்ன, நீ தான் ஒரு பெரிய முட்டாள் அப்படின்னு அவங்க அண்ணனுக்கு ஏற்றி விட்டுக்கிட்டே இருந்தா. இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருந்த செல்வி பொறுமையை இழந்து அவள் கணவரை பார்த்து, ஆமாம் நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரிதான், எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லை, எனக்குன்னு ஒன்றும் இல்லை, எல்லாம் நான் ஒத்துக்கிறேன், ஆனால் என் சுயமரியாதையை தொலைச்சிக்கிட்டு இங்கே ஒரு நடபிணமாக நான் வாழ நான் விரும்பலை, அதனால தான் நான் போகிறேன் அப்படின்னு தைரியமாக சொல்லிட்டு அவள் பொண்ணோட கையை பிடித்து கொண்டே அங்கே இருந்து கிளம்புறா. அவள் இப்படி பேசி கொண்டு போவதை கண்ட அவள் கணவரும் அவளுடைய மாமியாரும் பொறுத்து கொள்ள முடியாமல் அவளை திட்டிக்கொண்டே, நீ போ, உன் அம்மா எப்படி உன்னை சேர்த்து கொள்கிறாள் என்று நான் பார்க்கிறோம், கோபமாக கத்திக்கொண்டே இருந்தார்கள். இது எதையும் செல்வி கேட்காமல் அவள் போய்கொண்டே இருந்தாள். அதற்குள்ளதாக செல்வியின் கணவர் அவளுடைய மாமியாரும் செல்வியினுடைய அப்பா அம்மாவை தொடர்பு கொண்டு செல்வியை பற்றி இல்லாத பொல்லாதையும் சொல்கிறார்கள். உங்கள் பொண்ணுக்கு ஏதோ மனநிலை பிரச்சனை இருக்குது, பாவம், உன்னை பார்த்து கல்யாணம் பண்ணி இப்படி ஒரு வசதியான வாழ்க்கையை நாங்கள் கொடுத்தா வாழ தெரியாமல் இப்படி அவள் வாழ்க்கையே கெடுத்துக்கிறா, உங்கள் பொண்ணுக்கிட்ட நாங்கள் பட்டதெல்லாம் போதும், உங்கள் பொண்ணை நீங்களே உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க என்று சொல்லிவிட்டார்கள். இதை கேட்டதும் செல்வியின் அம்மா அப்பாவிற்கு கடும் கோபம் அவள் மீது. அவள் எதற்காக இப்படி செய்திருப்பாள் என்று கூட அவர்கள் யோசிக்கவில்லை. அவள் மீதுதான் தப்பு இருக்கும் என்று முடிவு செய்து அவள் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார்கள். சில மணி நேரங்கள் கழித்து செல்வி அவள் வீட்டிற்கு வந்து விடுகிறாள். அவள் வீட்டிற்குள் நுழைவதற்குள் அவள் அம்மா அப்பா வாசல் அருகே கடும் கோபத்துடன் நின்று கொண்டிருந்தார்கள். செல்வியை பார்த்ததும் அவள் அம்மா திட்டத் தொடங்கிவிட்டாள். அதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் செல்வி அவள் மகளுடன் வீட்டுக்குள் சென்று தண்ணீரை குடித்துவிட்டு உட்கார்ந்து கொள்கிறாள். அவள் பின்னாடியே சென்று அவள் அம்மா கேட்கிறார், உன்னை போன்ற அடங்காப்பிடாரியை பெற்றதற்கு நான் வேதனைப்படுகிறேன். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைத்தது என்று எவ்வளவு சந்தோஷமாக நானும் அப்பாவும் இருந்தோம். உனக்கு அங்கே என்ன குறை இருக்கிறது, இப்படி அடங்காம திரிஞ்சுக்கிட்டு இருக்க என்று திட்டுகிறாள் செல்வியின் அம்மா.
செல்வியின் அப்பா அவளிடம் சென்று பொறுமையாக கேட்கிறான். செல்வி, நீ ரொம்ப தைரியமான பொண்ணு, நல்லவன்னு நான் நினச்சேன். இப்படி சுயநலமாக நீ உன் பெண்ணை பற்றி யோசிக்காமல் இப்படி நீ பண்ணுறியே, நான் நினச்சி கூட பார்க்கல. உன் குழந்தை மீது உனக்கு அக்கறை இருந்தால் இப்படி செய்திருக்க மாட்டாய் அப்படி என்று அவள் அப்பா கேட்கிறார். இவ்வளவு நேரம் பொறுத்து கொண்டிருந்த செல்விக்கு இந்த வார்த்தை கேட்டதும் கோபம் உச்சத்துக்கு ஏறியது. உடனே செல்வி எழுந்து நின்று அவள் அப்பாவை பார்த்து, என்னப்பா சொன்ன? அக்கறை எனக்கு இருக்கிறதா என்று கேட்கிறாயா? அந்த அக்கறை உனக்கு இருந்திருந்தால் இவ்வளவு நாள் நான் இப்படி கஷ்டப்பட்டு இருந்திருக்க மாட்டேன். ஒரு ஒரு முறையும் நாங்கள் கவலைப்பட்டு வேதனைப்பட்டு இங்கே நான் ஓடி வரும்போது எல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கு என் மேலே தான் தப்பு இருக்குன்னு நினச்சி என்னையே குற்றப்படுத்தி பேசினீங்களேப்பா, அதுதான் அக்கறையா? அவங்களுக்கும் உங்களுக்கும் என்னப்பா வித்தியாசம்? இத்தனை வருஷத்தில் எத்தனை முறை நான் இங்கே வந்து இருப்பேன் வேதனையோட? ஒரு முறையாவது என்ன கேட்டிருப்பீங்களா? எனக்கு என்னதான் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு, என் பக்கம் நியாயம் இருக்கான்னு கேட்டு இருப்பீங்களா? இதற்கு பதில் எதுவும் இல்லாததால் செல்வியின் அப்பா அமைதியாகவே நின்று கொண்டிருந்தான். அதற்கு உடனே செல்வியின் அம்மா அவளை பார்த்து, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். உனக்கு அந்த மாதிரி ஒரு வசதியான வாழ்க்கை கிடச்சிருக்குன்னு நீ தான் பொறுத்து போகணும். நாம் இருக்க நிலைமைக்கு இப்படி ஒரு வாழ்க்கை என்றால் ஊரே உன்னை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டு இருந்துச்சு. இப்போ நம்ம சொந்தக்காரங்களுக்கு அக்கம் பக்கத்தில் தெரிந்தால் எவ்வளவு கேவலமாக நினைப்பாங்க என்று சொல்ல, அதற்கு செல்வி, ஆமாம்மா, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். நாம் பணங்காசு இல்லாதவங்க தான். நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை ஒரு பெரிய விஷயந்தான். நான் ஒரு பெண்ணாக இருந்துட்டு என் சுயமரியாதையை இழந்து அப்படி ஒரு வசதியான வாழ்க்கையை இந்த ஊருக்காகவும் நம்ம உறவினர்களுக்காகவும் நான் வாழணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. இப்போ வந்து ஒருவர் சொல்கிறத நீங்கள் நம்புறீங்க. உங்கள் கூடவே உங்கள் நிழலில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த இத்தனை வருஷமாக உங்கள் பொண்ணு சொல்கிறத நீங்கள் எப்போயாச்சும் ஒரு வாட்டி காது கொடுத்து கேட்டு இருப்பீங்களா? என் மேலே தப்பு இருக்காதுன்னு சிறிதாவது நம்பிக்கை வைத்தீர்களா? இல்லை, நீங்கள் அப்படி ஒரு நாளும் செய்யலை. அதற்கு உடனே செல்வியின் அம்மா செல்வியை பார்த்து, நீ பேசுகிற இந்த வீர வசனங்கள் எல்லாம் பேசுகிறதுக்கு தான் நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கு நல்லா இருக்காது. ஒரு பொண்ணு, அதுவும் கல்யாணம் ஆன பொண்ணு, அவள் கணவரை விட்டு இப்படி தனியாக இப்படி வாழ முடியும்? அதுவும் இல்லாமல் காலகாலமாக எல்லா பொம்பளைகளும் அவன் கணவர்கிட்டையும் அவர் கணவர் வீட்டில் நடக்கிற விஷயத்தை பொறுத்துக்கிட்டு தான் வாழணும். நானும் அப்படித்தான் வாழ்ந்தேன் என்று சொல்ல, உடனே செல்வி, ஆமாம், அப்படித்தான் நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. ஆனால் நான் அவங்களில் ஒருத்தவளாக இருக்க விரும்பலை. ஒரு பொண்ணாக பிறந்ததுனால சுயமரியாதையை இழந்து வாழணும்னு பொண்ணுங்களுக்கு எந்த அவசியமும் இல்லை.
நான் எதுலையும் குறைந்தவை இல்லை. உடனே செல்வியின் அம்மா, செல்வி, எங்கள் நிலைமை உனக்கு நல்லாவே தெரியும். நாங்களே இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னு. இப்படி சொன்னதும் செல்வி அவள் அம்மாவை பார்த்து சிறு புன்னகையோடு, மா, நான் இங்கே என்னோட சர்டிஃபிகேட் எடுக்க தான் வந்தேன் சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டை எடுத்து கொண்டிருந்தாள். பின்னாடியே சென்று அவள் அம்மா, நான் அதை அர்த்தப்படுத்தவில்லை செல்வி சொன்னதும் அவள் அம்மா, எனக்கு எல்லாம் தெரியும் செல்வி சொல்லிவிட்டு அவள் சில பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டாள். அவள் அம்மா அப்பாவை பார்த்து, அப்பா அம்மா, இந்நாள் வரைக்கும் நீங்கள் செய்த எல்லாவற்றுக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இதுக்கு மேலே நான் என் மகளும் யாருக்கும் பாரமாக இருக்க விரும்பவில்லை. என்னை நான் பார்த்துக்கிற அளவுக்கு நீங்கள் என்னை நல்லா படிக்க வச்சிருக்கீங்க, அது போதும் எனக்கு. உடனே செல்வியின் அம்மா, நீ அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறாய், கொஞ்ச நேரம் யோசித்துப்பார் என்று சொல்கிறாள். அதற்கு செல்வி அம்மா, நான் இதை பற்றி நல்லாவே யோசிச்சிட்டேன். நான் என்னோட பொண்ணுக்கு ஒரு சிறந்த அம்மாவாக இருக்க நினைக்கிறேன். நான் ஏன் சுயமரியாதை இழந்துட்டு இப்படி என் பொண்ணுக்கு சுயமரியாதை பற்றி கற்றுக் கொடுக்க முடியும்? என்னை பார்த்து என் பொண்ணுக்கு நான் ஒரு தவறான எடுத்துக்காட்டாக எப்பவும் இருக்கக்கூடாது. அப்பா கூட உன் பொண்ணு மேலே உனக்கு அக்கறை இல்லையா என்று கேட்டார். அதிகமாக அக்கறை இருக்கிறதுனால தான் ஒரு பொண்ணுக்கு சுயமரியாதை எவ்வளோ முக்கியம் என்று காட்டுகிறேன். ஒரு பெத்தவங்க ஒரு பொண்ணுக்கு நல்லா படிக்க வைத்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் அவங்க கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காம அவள் சிறு வயது முதல் அவர்களுக்கு முக்கியத்துவம் மற்றும் மதிப்பை சொல்லிக் கொடுங்கள். அவளின் சுயமரியாதை எவ்வளவு முக்கியம் என்று சொல்லுங்கள். ஒருவேளை பொண்ணு கல்யாணம் ஆகி போயிட்டா அது அவ அவ்வளவுதான், வேறு வீட்டு பொண்ணு, அவளுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி நடந்துக்காதீங்க. எப்பவும் அம்மா அப்பாவோட சப்போர்ட் அந்த பொண்ணுக்கு இருக்கும். அவ கூட நீங்கள் எப்பவும் இருக்கீங்க அப்படி என்ற நம்பிக்கையை கொடுங்க. நான் செய்கிற இந்த காரியத்துக்கு இந்த ஊரும் இந்த உலகமும் எனக்கு என்ன வேணால் பேர் வைக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஒரு பொண்ணாக இருக்கிற என் சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்காக நான் இந்த முடிவை எடுத்ததால் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. கடைசியாக ஒரு புன்னகையோடு அவள் குழந்தையின் கையை பிடித்து கொண்டு அவள் அங்கு இருந்து சென்று விட்டாள்.